மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பண வரவு, பணத்தின் நிலை, பணம் சம்பாதிக்க முடியுமா, பணப்பிரச்சனைகள் எல்லாம் ஒழியுமா, பணம் குவிய என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் முழு ஜாதகத்தையும் நீங்கள் யார் அப்படின்றத தெள்ள தெளிவாக துல்லியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மிதுனம் ராசி. மிதுனம் ராசியை ஆங்கிலத்தில் ஜெமினி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உங்களுடைய மிதுனம் ராசி காற்று ராசி, ராசி வரிசையில் மூன்றாவது ராசி. அதாவது 12 ராசியில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் உங்களுடைய மிதுனம் ராசி. உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் பகவான். அகிலத்தையும் ஆளக்கூடிய அதிபதி புதன் பகவான் அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். அதாவது புதன் பகவானால் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கின்றது. அதாவது உங்களுடைய ராசிக்கு கிடைக்க இருக்கின்றது. அதை நீங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தினாலே நீங்கள் யார் அப்படின்றதையும் நீங்கள் எப்படி வாழ்வீங்க அப்படின்றதையும் கண்கூடாக உங்களால் காண முடியும். புதன் உங்களுடைய மிதுன ராசியை ஆளக்கூடிய கிரகமாக இருப்பதால், புதன் பகவான் இருப்பதால் புத்திகாரகன், அதி தேவதை பெருமாள். பெரும்பாலும் ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் சூரியனுடன் சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அல்லது சுக்கிரனுடன் சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு இருப்பதால் எப்போது அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படின்ட்டு தெரியாது. சரியான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையே நிச்சயம் மாறும் அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஜன கவர்ச்சி உடையவர்கள், அதாவது மக்களை கவரக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மிதுன ராசி மிகப்பெரிய வல்லமை படைத்த ராசி, அகிலத்தையும் ஆளக்கூடிய ராசி என்று கூட சொல்லலாம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பலரையும் கவர்ந்த ஹாலிவுட் எம்ஜிஆர் அப்படின்ட்டு சொல்லப்படக்கூடிய எரால் ஃப்ளையன், John Kennedy, Marilyn Monroe அப்படின்ட்டு மிகப்பெரிய மனிதர்கள் எல்லாம் மிதுன ராசியில தான் பிறந்திருக்காங்க. இந்த மிதுன ராசி அப்படின்றதே சிறப்பான ராசி, அதிர்ஷ்டமும் யோகமும் பெறக்கூடிய ராசி அப்படின்னுட்டு ஜாதகத்தில் ஜோதிடத்தில் இன்னொரு பெயரே இருக்கின்றது. இந்த ராசிகளை பிறந்த நீங்கள் அதிக அளவு உயரம் இல்லாமலும் ரொம்ப குள்ளமாக இல்லாமலும் நடுத்தர உயரமாகவும் ஒல்லியான உருவம் இல்லாமல் மிகப்பெரிய குண்டாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக இருப்பவர்கள் தான் நீங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குண்டாக இருந்தாலோ அல்லது ஒல்லியாக இருந்தாலோ ஒரு கட்டத்தில் உங்களுடைய உடல் வாகு உயரத்திற்கு ஏற்றாற் போல நிச்சயம் வரும். கண்கள் பிரகாசமாக இருக்கும். எப்பவுமே உங்ககிட்ட குறும்புத்தனம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும் மறுத்துவிட முடியாது. மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் நிதானித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். மற்ற ராசிக்காரர்களைப் போல உணர்ச்சி வசப்படவோ கொதிப்படையவோ மாட்டீங்க. மனசுக்குள்ளார ஒன்று வச்சுட்டு வெளியில் பேசுகிறதெல்லாம் நீங்கள் கிடையாது என்றே சொல்ல வேண்டும். ஒரு இடத்துல கலகலப்பாக இருப்பீங்க, இன்னொரு இடத்துல மௌனமாக இருப்பீங்க. எங்கே எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு சூழ்நிலையை அறிந்து செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க என்பதையும் சொல்லியே ஆகணும். ஒரு நாள் இந்த கட்சியை ஆதரிப்பீங்க, இன்னொரு நாள் அடுத்த கட்சியை ஆதரிப்பீங்க. அதாவது எங்கே நல்லது நடக்குதோ அங்கே மாறிக்கொண்டே இருப்பீங்க அப்படின்றதையும் சொல்லணும். கற்பனை திறன் அதிகமாகவே இருக்கும். சின்ன வயசுல இருந்தே இரக்க குணம் அதிகமாக கொண்டவர்கள் தான் மிதுனம் ராசிக்காரர்கள். ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்ப்பது அப்படின்றது உங்களுக்கு பிடிக்காத காரியம் என்றே சொல்ல வேண்டும். எங்கேயாவது வெளியில் போகணும் வரணும் அந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுவீங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஒரு இடத்துல ஒருத்தவங்களுக்கு அடிபணிந்து கைகட்டி நடப்பது, கைகட்டி வேலை பார்ப்பதெல்லாம் மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுத்தமாக ஒத்து வராது என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய மிதுன ராசியின் அதிபதியான புதன் பகவான் அறிவுக்கு, எழுத்துக்கு, பேச்சுக்கு அதிபதி அப்படின்றத இங்கே குறிப்பிட வேண்டும். இதன் காரணமாக எதை பேசினாலும் அறிவுபூர்வமாக பேசுவீங்க. எதை எழுதினாலும் அந்த எழுத்துக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்கள் எதையும் அறிவுபூர்வமான ஆதாரங்களோட முன்வைத்து தான் பேசுவீங்க. ஏனோ தானோ என்று பேச மாட்டீங்க. பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை கூட முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றே சொல்ல வேண்டும்.
வலுக்கட்டாயமாக யார் மீதும் உங்களுடைய கருத்தை திணிப்பதோ அல்லது வலுக்கட்டாயமாக இதை இங்கே நீ செஞ்சே ஆகணும், நீ வந்தே ஆகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ற ஒரு குறிக்கோள், ஒரு கோட்பாடோடு இருப்பவர்கள் தான் நீங்கள். யாரையும் மனம் நோகும்படி பேச மாட்டீங்க. உங்களுடைய பேச்சை எதிரிகள் கூட ரசித்து கேட்பாங்க. அதாவது எதிரிகளே இல்லாத நிலையை ஒரு கட்டத்தில் நீங்கள் உருவாக்கிடுவீங்க. என்னதான் எதிரியாக இருந்தாலும் உங்களுடைய பேச்சாலையும் உங்களுடைய செயலாலையும் அவங்க உங்களுக்கு நண்பர்களாகவே மாறிவிடுவாங்க. அந்த அளவுக்கு அதி புத்திசாலித்தனம் மிக்கவர்கள் நீங்கள். ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் வசதியானவர் என்ற உணர்வோடத்தான் இருப்பீங்க. நீங்கள் ஒரு கட்டத்தில் உழைத்து வசதிக்கு குறைவில்லாமல் வாழ்வீங்க. ஏழையை காதலித்து திருமணம் செய்து கொள்ள தயங்க மாட்டீங்க. அதாவது நீங்களே ஒரு ஏழை, பெரிய பணக்கார பொண்ணாக பார்த்து காதலிக்கலாம், பணக்கார பையனாக பார்த்து காதலித்து செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. உங்களை போன்றவர்களை மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும். உழைத்து முன்னேறி சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே உங்களுடைய மனதில் இருக்கும். மற்றவங்க மூலமாக வரக்கூடிய சொத்துக்கு நீங்கள் அடிபணிய மாட்டீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மற்றவரிடம் போட்டு வாங்குவதிலும் வல்லவர்களாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள். உங்களிடம் பேசுகிறவங்க கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். இல்லைன்னா நாம் அதாவது மற்றவங்க நினைக்காத அர்த்தத்தில் நீங்கள் பேசுவீங்க. வார்த்தைகளே சில நேரங்களில் உங்களுக்கு வினையாகிவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் மட்டும் மற்றவர்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்வதிலையும் ஆர்வத்தோட ஆவலோட இருப்பவர்கள் நீங்கள். உள்ளுக்குள்ளார கோழையாக இருந்தாலும் வெளியில வீரனை போல காட்டிக்கொள்வீங்க. அதனால் உங்களை கையாலாகாதவன், ஏனோ தானோன்னு செய்கிறவன் அப்படின்ட்டுலாம் சொல்லிட முடியாது. சரியான விதத்தில் சரியாக செய்வீங்க. வீரன், அதாவது வெளியில வீரனை போல் தெரிந்தாலே போதும், அனைத்தையும் வென்று விடலாம் அப்படின்றதையும் சொல்லணும். அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் நீங்கள். சரியான நேரம் வரும்போது, தருணம் வரும்போது கனக்கச்சிதமாக காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் செவ்வாய் பகவானுடன் சேர்ந்து இருக்கும்போது துணிந்து வெடுக்குன்னு பேசுவீங்க. அதே சனி பகவானுடன் புதன் பகவான் சேர்ந்து இருக்கும்போது பூடகமாக பேசுவீங்க, பட்டும் படாம பேசுவீங்க. வியாழன் பகவானுடன் புதன் பகவான் இருக்கும்போது அறிவாளித்தனமாக பேசுவீங்க.
பல நன்மைகள் உண்டாகும். சூரிய பகவானுடன் சேர்ந்திருக்கும் போது கனகச்சிதமாக அளந்து பேசுவீங்க. சுக்கிர பகவானுடன் உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் பகவான் இருக்கும்போது சர்க்கரை பேச்சினால் மற்றவர்களை கொக்கி போட்டு இழுப்பீங்க. இப்படி தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கிரக நிலை மற்ற கிரகங்களுடன் சேரும்போது இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். மிக பெரும் அளவிலான செல்வமும் யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும் என்றே சொல்ல வேண்டும். வாய் சவடால் மிக்கவர்கள், வாய் சவடால் பேசி காரியம் சாதிக்கக்கூடிய ராசிகளில் முதல் ராசியில் இருப்பது உங்களுடைய மிதுனம் ராசி தான். உங்களுடைய மூளை எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பதால் தூங்கும்போது கூட உங்களால் சிந்திக்க முடியும். உங்களால் எதை எந்த நேரத்திலையும் செய்ய முடியும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எந்த நேரத்திலையும் செய்ய முடியும். முடியாது அப்படின்றதே உங்களுடைய அகராதியில் கிடையாது என்றே சொல்ல வேண்டும். நெகட்டிவ் எண்ணம் உங்ககிட்ட இருக்காது. பாசிட்டிவாக சிந்திக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதை செய்தாலும் சிறப்பாக செய்யணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் நிலையும் சிறப்பாகவே இருக்கும். கிரகங்கள் உங்களுக்கு குடும்ப ரீதியாக பல நன்மைகளை அள்ளி கொடுப்பார்கள். தக்க நேரத்தில் சிறு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்தினாலே குடும்பத்தின் நிலையை பல மடங்கு உங்களால் உயர்த்த முடியும். குடும்பத்துக்காக அதிகம் பாடுபடக்கூடியவர்களாகவும் எந்நேரமும் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களில் முதல் ராசிக்காரர் மிதுன ராசிக்காரர்கள் தான். அதிக அளவு பாசமோ தனக்காக இல்லாமல் குடும்பத்துக்காக உழைப்பவர்கள், அதிக அளவு உழைப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் தான். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் குடும்பத்தை புரிந்து கொண்டு நிச்சயம் நல்வழிப்படுத்துபவராக இருப்பார். அப்படி இல்லைனாலும் நீங்கள் நிச்சயமாக அந்த மாதிரி அவங்கள மாற்றுவீங்க. அறிவாளித்தனம் மிக்கவர்களாகவும் உங்களுக்கு ஏற்றார் போலவும் வாழ்க்கை துணை அமையும் அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். ஒரு சிலருக்கு மட்டும் காதல் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி மிதுன ராசிக்காரர்கள் பலருக்கும் வீட்டில் பார்த்து ஏற்பாடு செய்த திருமணம் தான் நடக்கும். வாழ்க்கை துணை வழியில் மற்ற ராசிக்காரர்களை விட நிறைய அனுகூலங்கள், அதாவது நல்ல பலன்களை பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. 100ல் 90%, 95% பேருக்கு ஏற்றார் போல வாழ்க்கை துணை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். அந்த 5% பேர் மட்டும் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இறை வழிபாடு, தெய்வ வழிபாடு. இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை செலுத்துங்க.
அடாவடித்தனம், தேவையில்லாத பேச்சு, வீண் விதண்டாவாதங்களை விட்டொழித்து நாம் நம்ம வழியில் போவோம், எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் அப்படின்ட்டு கடவுள் மீது பாரத்தை போட்டு நீங்கள் போனீங்கன்னா ஓரிரு காலங்களில், அதாவது ஓரிரு மாதங்களில், ஓரிரு வருடங்கள்லேயே அனைத்து பிரச்சனைகளும் சரியாகி உங்களுக்கு ஏற்றார் போல துணை, உங்களுக்கு ஏற்றார் போல துணையாக மாறிவிடுவார்கள் என்பதையும் மறுத்துவிட முடியாது. குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறப்பவராகவும் வாழ்க்கை துணை ரீதியாக அமோகமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும். தொழில் அப்படின்ட்டு பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியை கொடுப்பதாகத்தான் இருக்கும். தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகத்தை உங்களுடைய ராசியின் அதிபதி புதன் பகவான் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். தொழில் ரீதியாக நீங்கள் எதை செய்தாலும் நிச்சயம் கொடிகட்டி பறக்க முடியும். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாவற்றிலும் ஒரு ரவுண்டு வருவீங்க. எல்லாவற்றிலும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கின்றது. திருமண ரீதியாக சிறப்பான நிலை இருக்கின்றது. குடும்ப ரீதியாக அருமையான ஒரு வாழ்க்கை அமையும். தொழில் ரீதியாக உங்களால் கொடிகட்டி பறக்க முடியும். இதை தவிர ஒரு மனிதனுக்கு வேறு என்ன வேண்டும்? எல்லாம் சரியாக அமைந்தால் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அப்படி ஒரு நிலையை நீங்கள் நிச்சயம் அடைவீர்கள். சுகபோக செல்வ செழிப்பான ஒரு நிலை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பெரும் அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கடி வந்து செல்லும் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சிறு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினாலே நீங்கள் மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். யாரையும் நம்பிடாதீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனமே. கண்மூடித்தனமாக மற்றவர்களை நம்பி நம்பியே ஒரு சிலர் அடிமட்டத்திற்கு வந்திருப்பீங்க. நம்பிக்கை துரோகத்தை சந்தித்தவர்களாக இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு பணம் கொடுத்து அதனால் பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. நல்லது நினைக்க போய் நீங்கள் தான் கேவலப்பட்டு நின்றிருப்பீங்க. இதிலிருந்து தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மற்றவர்களை நம்புவது எவ்வளவு தவறென்று. நீங்கள் உங்களுடைய குடும்பம் அதோடு நிறுத்திக்கிங்க. மற்றபடி உறவினர், நண்பர், தெரிஞ்சவன், போனவன், வந்தவன் அப்படின்ட்டு எல்லோரையும் நம்பினீங்கன்னா கடைசியில் நீங்கள் அடிமட்டத்திற்கு சென்று உங்களை மற்றவர்கள் நம்பாத நிலைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. உண்மையாகவே இருந்தாலும் உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. நம்பலைனாலும் பரவாயில்லை, நீங்கள் நம்பினவங்க எல்லாம் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க பார்த்தீங்களா? அதோட வழி என்ன அப்படின்றதையும் மிதுன ராசிக்காரர்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்பையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். யார் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றதையும் புரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றதையும் அதன் பிறகு தெரிந்து கொண்டிருப்பீங்க. அதாவது நாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் முதல் படியாக இருக்கும். நம்பி நம்பியே கெட்ட ராசிக்காரர்களில் மிதுன ராசிக்காரர்கள் முதல் ராசிக்காரர்கள் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. நீதிக்காக நியாயத்துக்காக பாடுபடக்கூடியவர்கள் நீங்கள் தான். உண்மையே பேசி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடியவர்களும் நீங்கள் தான். எல்லா வகையிலும் சிறப்பான யோகமும் அதிர்ஷ்டமும் பெறக்கூடிய ராசியாக இருக்கக்கூடிய உங்களுடைய மிதுனம் ராசி, மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க. மிகப்பெரிய செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்றத உறுதியாக சொல்லலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். வாழ்வில் ஒரு முறையாவது சென்று வாருங்கள், நல்லது நடக்கும். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் நாம் எப்படிப்பட்டவங்க, குடும்பத்தின் நிலை, தொழில், பண வரவு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.